என்னம்மா வேணும்? இப்படி வரீங்களா? வரீங்களா? எங்க பாப்பாலாம் எங்க காணோம்? ஆ? என்ன பண்றீங்க சொல்லுங்க. பட்டு, ஆமா, என் தங்கம்மா நீங்க. ஆ? அப்படியா? எங்க செல்லம்மாவா? எங்க பட்டம்மாவா? வா. ம். அம்மா அம்மா, குத்தாம சாப்பிடுங்கம்மா, வலிக்கிறதுமா. பட்டு, வலிக்கிறது பட்டு. பா. ஆ, அவசரப்படாம மெதுவாக எடுத்தீங்கன்னா வரும். குத்தி குத்தி எடுத்தீங்கன்னா என் வலிக்கிறது. கையை நான் அப்படி இப்படி பண்ணுவேன். ஆ, அப்படி போடு, சமத்து. குட், சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சொல்லிட்டேம்மா பட்டம்மா. வரேன் வரேன் வரேன், எடுக்கிறேன் எடுக்கிறேன். போதுமா?